Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில அதாவது பங்காளிகள் சண்டை, நம்மளோட ரத்த தொடர்பான உறவுகள் கிட்ட பிரச்சனை, அது போலவே தொழில் நஷ்டம், அவமானங்கள், தேவையில்லாத வாழ்க்கையில தடைகள், இந்த மாதிரி எந்த சூழ்நிலையில நீங்க இருந்தாலுமே அதற்கு ஒரு pariharam இருக்கு. அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து நாச்சியார் கோவில் அப்படிங்கிற ஊர்ல உள்ள பெருமாள் கோவில், ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில்ல உள்ள கல் கருடன், அங்க போயிட்டு கேட்டீங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்க. கல் கருடனுக்கு அர்ச்சனை பண்ணி துளசி மாலை போட்டு அர்ச்சனை பண்ணி பெருமாளையும் தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து இந்த பங்காளி சண்டை, உறவுகளால பிரச்சனை, அவப்பெயரு, வழக்குகள், இது எல்லாமே தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு உருவாகும். நாச்சியார் கோவில்ல உள்ள ஸ்ரீனிவாச பெருமாள் ஆலயத்துல உள்ள கல் கருடனுக்கு அபிஷேக ஆராதனைகள் சிறப்பு தரும். பங்காளி சண்டை, sothu prachanai, இதுக்கு எல்லாத்துக்குமே நல்ல தீர்வு கிடைக்கும். இது போலவே வழக்குகள் இருக்கு அப்படின்னா காஞ்சிபுரத்துல உள்ள வழக்கருதீஸ்வரர் கோவிலுக்கு சென்று என்ன வழக்கு இருக்கோ அந்த வழக்கோட என்ன கேஸ் இருக்கோ அந்த கேஸோட கட்டு ஜெராக்ஸ் ஒன்று எடுத்துட்டு போய் வச்சு அந்த வழக்கருதீஸ்வரரை 16 முறை சுற்றி வந்து 16 நெய் தீபங்கள் ஏற்றி 16 வாரங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா வழக்குகள் தீரும். அப்ப பங்காளி சண்டைக்கு ஒரு கோவில் சொல்லியாச்சு, கேஸுக்கு வழக்குகளுக்கு ஒரு கோவில் சொல்லியாச்சு. இது ரெண்டையும் ஒண்ணு போல செய்யுங்க. பங்காளி சண்டை, sothu prachanai, வழக்குகள், அவமானங்கள், கெட்ட பேர் ஏற்படுறது, இது எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடியது நாச்சியார் கோவில்ல உள்ள அதாவது விஷ்ணு ஆலயமும் பெருமாள் ஆலயத்தில் உள்ள கருடாழ்வாரும் காஞ்சிபுரத்தில் உள்ள வழக்கருதீஸ்வரர் கோவிலும் சிறப்பான ஒரு மாற்றத்தை, நிம்மதியை, நிறைவை உங்களுக்கு கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட சொந்தக்காரங்களுக்கெல்லாம் இந்த நல்ல விஷயங்களை அறிமுகப்படுத்துங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.